ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இருமலும் சரி தொண்டை வலியுமே சரி டக்குன்னு ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ரெமடி இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. மேலே ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி வந்து நம்ம இதில் ஒரு 4 வந்து லவங்கம் சேர்த்துக்கலாம். லவங்கமில் வந்து அந்த பூ பூவாக அந்த 4 சுற்றி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்ந்து இருந்த மாதிரி இருக்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இது கொதித்து பாதி அளவுக்கு தண்ணியாகி வரணும். அப்போ வந்து இது கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நல்லா பாதியாகி வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதை வடிகட்டிட்டு அப்படியே ஒரு டீ போல் குடிச்சிக்கோங்க. உங்களால் அப்படியே குடிக்க முடியலன்னா இதில் ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து கலந்துக்கோங்க. இல்லைன்னா கொதிக்கும் போதே வெல்லம் கொஞ்சம் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாகவே இந்த ரெமெடி வந்து ரெடி ஆகிடும், உடனே சரியாயிடும். அப்படி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை குடிச்சிங்கனாலே போதும், ஒரே நாளில் நல்லா சேஞ்சஸ் தெரியும்.
இருமலோ தொண்டை வலியோ.
இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடனே வந்து சரியாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.